தராசு ஷ்யாம் வந்து ஒரு விஷயம் சொன்னார். உண்மையிலே அது கொஞ்சம் ஒரு பெரிய ஐ ஓப்பனர். என்னன்னா, எங்கெல்லாம் லாக்அப் டெத் நடந்திருக்கோ அந்த இடத்துல பூரா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மேலிட அதிகாரிகளோட தலையீடு இருந்திருக்கு. அவர் ஜேர்னலிசத்தில் PhD பண்ணியிருக்காரு.
இன்னொன்று இந்த இதில் ஸ்பெஷல் அவர் இந்த மாதிரி லாக்டவுன்லாம் வெளியே
ஆமாம், இல்லை லாக்அப் டெத்தில் தான் PhD பண்ணியிருக்காரு அவர். அந்த கேசஸை பூரா எடுத்து பார்க்கும்போது ஒரு ஒற்றுமை எங்கே வருது அப்படின்னா, மேலிடத்துல இருந்து ப்ரெஷர் அப்படின்னு வரும்போது இவங்க, அதாவது ப்ரெஷர் இப்படி தான் போடுவாங்க போல இருக்கு, 24 hours time, அதுக்குள்ளே எனக்கு ரெக்கவர் ஆகணும் அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொன்னார். அதே போலவே இன்னொரு முறை நேத்தோ முந்தா நாள் ஒரு ஆட்டோவில் போயிட்டு இருக்கும்போது அந்த டிரைவரோட அப்பப்போ உரையாடுவது உண்டு. அப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம் சொன்னார். சார், மற்ற கேஸ்லலாம் போனீங்கன்னா இப்போ போலீஸ் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க சார். ஒருத்தனை வெட்டிட்டேன்னு வந்தாலும் சரி, இல்லை எந்த கேஸாக இருந்தாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
எவிடன்ஸ் தான் முக்கியம் உங்களுக்கு.
திருட்டு கேஸு பொம்பளை கேஸ்னால் விட மாட்டாங்க, பிச்சை எடுத்துருவாங்க.
ம் ம்.
அது பொம்பளை கேஸுன்றது வந்து டிசிப்ளின் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லிட்டு போகலாம். திருட்டு கேஸ் அப்படி இல்லை சார். அவனை கூட ரெண்டு சாத்து சாத்துனா அவன் ஏற்கனவே போன மாதம் திருடினதெல்லாம் காட்டுவான், அதெல்லாம் போய் ரெக்கவர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கடுமையாக நடந்துப்பாங்க அப்படின்னாங்க அப்படின்னு அவர் சொன்னார். இருந்தாலும் எனக்கு வந்து இந்த அடித்து மிரட்டுறதுன்றது வந்து ஏற்புடையது கிடையாது. ஒருவரை அடிப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது.